பேராசிரியர்கள் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம வேலை சம ஊதியம் அப்படின்னு தலைப்பில் அவங்க ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. எப்படி நான் பார்க்குறீங்க?
போராட்டக்காரர்களுடைய கோரிக்கை என்ன என்பதை செவிமடுக்காமல் அவர்களை ஒடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியை தான் அது வந்து மேற்கொள்ளுது. அடிமைகளை வந்து நடத்துறது மாதிரி வந்து அவங்க வந்து நடத்துறாங்க.
ரெண்டு கட்சிக்கு நம்ம வாக்கு செலுத்தணும், அவங்க வந்து நம்ம சொன்னதை செய்யல, அடுத்து நம்ம வேற ஏதாச்சும் கட்சி நம்ம தேர்ந்தெடுக்கலாம்னு மனநிலைக்கு வருவாங்களா, இல்லை மறுபடியும் இதே கட்சி தான் வாக்கு செலுத்துவாங்களா?
இல்லை, இந்த மக்களை ஏமாளிகளாக சிந்திக்க மாட்டாங்கிற நம்பிக்கையோடு இருக்கு திமுக.
திருமாவளவன் வந்து சீமான் வந்து பாஜகனுடைய RSS பிள்ளைகள் அப்படின்னு பேசுறாரு.
சீமானுக்கும் திருமாவுக்குமான ஒரு மோதலை உருவாக்கணும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அதற்கு கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஆளு மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அவருக்குன்னு எந்த தனிப்பட்ட கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அவருக்கு சீட்டு நோட்டு, தன்னுடைய ஆண்டை தன்னுடைய முதலாளி தனக்கு தட்டி கொடுக்கணும் முதுகுல. திமுக கேட்காது, திக கேட்காது, நான் கேட்பேங்கிறார். உனக்கு எங்க வேர்த்து வடியுதுன்னு நாங்க கேட்கிறோம். Who are you?
உங்களை காலத்துக்கு இல்லைன்னு சொல்றாரு, நீங்க அவர் காலத்துக்கு கூப்பிடுறீங்க.
ஒரு A4 சீட்டை கையில் வச்சுட்டு நாலு வார்த்தை பார்த்து படிச்சுட்டு காட்டு கத்தா கத்திட்டு, இவர் கத்துறதை விட அவங்க தொண்டர்கள் ஓவரா கத்துவாங்க. யாரா தம்பி விஜய் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது இதுக்கு பேர் களத்தில் நிற்கிறதுன்னு? மக்கள் செத்து கொண்டிருந்த போது நீ போட்டுட்டு ஓடி வந்த ஓடுகாலி, நீ களத்தில் நிற்கிறத பத்தி பேசலாமா? வெக்கமா இல்லை?
இங்க இருக்க கரூருக்கு போக விஜய்க்கு துணிவு இல்லை. ஆனா வந்து நாடு விட்டு நாடு போய் ஆடியோ லான்ச்சுக்கு போறாரு ஜனநாயகம் படத்துக்கு.
இன்னமும் நடிகனா தான் இருக்கார்.
அரசியல் தலைவராக இன்னும் மாறல.
பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு அலைகிறார் தம்பி. அவங்கள்ட்ட எல்லாம் இருக்கிறது காசு, என்கிட்ட இருக்கிறது மாசு, அது தீய சக்தி, இது தூய சக்தி அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசிட்டு அலைகிறாரு. ஏய், உன் கருத்து என்னையா? உன் தத்துவம் என்ன? நீ என்ன செய்ய போற மக்களுக்கு?
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு களஞ்சியம் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கு தம்பி.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நேர்காணல், ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேராசிரியர்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அமைச்சகத்துடைய அந்த அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஒரு போராட்டம் முன்னெடுத்தாங்க. அதை தொடர்ந்து காவல்துறையும் கைது பண்ணாங்க. மறுபடியும் திரும்ப போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. சம வேலை சம ஊதியம் அப்படின்னு தலைப்பில் அவங்க நாங்கள் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம், 2009லேருந்து 12 காலகட்டத்தில் நாங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டோம், ஆனால் எல்லாருக்குமே சமமான ஊதியம் தர்றது இல்லைன்னு சொல்லி அவங்க ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, இது தொடர்ந்து திமுக அரசாங்கம் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே வந்து நிறைவேற்றவே இல்லை.
ம்
ஒரு கண்தடுப்பு வேலையை தான் இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ தமிழகத்தின் எல்லா மூலைகளிலுமே ஏதாவது ஒரு துறை சார்ந்தவர்கள் அரசாங்கத்தை எதிர்த்து கோரிக்கைகளை முன்வைத்து போராடிக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், இவங்க வந்து தங்களுக்கான வேலையை வந்து உறுதி செய்யணும், சமமான ஊதியம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம் ம் ஓகே.
இப்போ வந்து தொடர் போராட்டத்தை முன்னெடுத்துட்டாங்க. என்ன செய்யுது மாநில அரசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, போராட வந்திருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுடைய கோரிக்கை என்ன என்பதை செவிமடுக்காமல் அவர்களை ஒடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியை தான் அது வந்து மேற்கொள்ளுது.
ம்
பார்த்தீங்கன்னா டிபிஐயை நோக்கி அவங்க போராடுறதுக்கு வர்றாங்க.
ம் ம்
வருகிற போது கிட்டத்தட்ட ஒரு 25க்கும் மேற்பட்ட பேருந்துகளை வச்சு இரவுல இருந்து அவங்கள கைது செய்து கொண்டுட்டு போய் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் சென்னையினுடைய வெவ்வேறு பகுதிகளுக்கு கொண்டு போகிறாங்க. பெரும்பாலும் வந்து பெண்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முறையான கழிப்பிட வசதிகள் கூட கிடையாது. அங்கே வந்து ஒரு சரியான இடத்துல அவங்கள கொண்டு போய் வைக்கலை, புரியுதுங்களா?
ம்
பயங்கர கெடுபிடியாக வந்து நடத்துகிறாங்க. ஏதோ வந்து அடிமைகளை வந்து நடத்துறது மாதிரி வந்து அவங்க வந்து நடத்துகிறாங்க. ஒரு நாட்டினுடைய எதிர்காலம் என்பது பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு அறையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த எதிர்கால தலைமுறைகள் கையில் இருக்குது.
ம்
அந்த எதிர்கால தலைமுறைகளை அறிவு மிக்கவர்களாகவும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் மாற்றுகிற பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா ஆசிரியர்கள்ட்ட தான் இருக்குது.
ஆசிரியர்கள்.
அப்படிங்கும்போது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் இந்த அரசு என்ன சொல்லுதுன்னா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்குது. பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரே போடாமல் எப்படியா கல்வியில் வந்து சிறக்கும் மாநிலம்? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்கள் எல்லாம்
ம்
இந்த இந்த மார்க் ஷீட் இருக்குல்ல, மதிப்பெண் பட்டியல், அதை அடித்து கொடுக்கறதுக்கு கூட எங்கள்கிட்ட காசு கிடையாதுன்னு சொல்லி சென்னை பல்கலைக்கழகத்தில் சொல்கிறாங்க. 5 வருஷமாக வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கல யாருக்கும்.
இப்போ அண்மையில் ஒரு சுவர் இடிந்து விழுந்து ஒரு 7ஆம் வகுப்பு மாணவன் கூட இறந்து போயிட்டானா?
ஆமாம், இந்த பக்கம் வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்கிற அதே நேரத்தில் இந்த பக்கம் பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்து பிள்ளைங்க வந்து மரணிக்குது.
ம்
ஸோ இப்படியான ஒரு சூழலில் தான் முறையான ஆசிரியர்களை நியமிக்க தமிழ்நாடு அரசு தவறிவிட்டது. இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு கிடையாது, கல்வியில் ஒஸ்ட் தமிழ்நாடாக இன்னைக்கு வந்து இது இருக்குதுங்கிறது இப்போ இந்த ஆசிரியர்களுடைய போராட்டம் நமக்கு வந்து முன் வைக்குது.
ஓகே. தூய்மை பணியாளர் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, செவிலியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ பேராசிரியர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், என்ன செய்வாங்க? என்ன
இவங்கெல்லாம் வந்து அடுத்த கட்டமாக ரெண்டு கட்சிக்கு நம்ம வாக்கு செலுத்தணும், அவங்க வந்து நம்ம சொன்னதை செய்யல, அடுத்து நம்ம வேற ஏதாச்சும் கட்சி நம்ம தேர்ந்தெடுக்கலாம்னு மனநிலைக்கு வருவாங்களா, இல்லை மறுபடியும் இதே கட்சி தான் வாக்கு செலுத்துவாங்களா?
இல்லை தம்பி, இங்கே இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தம்பி, இது திமுக இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுதும் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு எதிராக இன்னைக்கு திமுக இருக்குது.
ம் ம்
பணியிலிருந்து ஓய்வு பெற்று ஓய்வூதியம் பெறுகிறார்கள்ல, அவங்களுக்கு எதிராக திமுக இருக்கு. செவிலியர்களுக்கு எதிராக திமுக இருக்கு. தமிழ்நாடு முழுதும் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு எதிராக திமுக இருக்கு. ஆனால் அடுத்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருவோங்கிற துணிச்சலோடு இருக்கு.
ம்
எப்படி அந்த துணிச்சல் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றும் இல்லை, இந்த மக்களை சுயமரியாதை அற்றவர்களாக, இந்த மக்களை ஏமாளிகளாக, இந்த மக்கள் சிந்திக்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கையோடு இருக்கு திமுக. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பணம் கொடுத்தா பணத்தை வாங்கிட்டு நீங்கள் ஓட்டு போடுவீங்க, எங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு?
வாக்கு செலுத்திடுவாங்க.
கடைசி நிமிடத்தில் யார் காசு தருகிறார்களோ அந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறவர்கள் தானே நீங்கள், அப்படியானவர்கள் தானே நீங்கள் அப்படின்னு சொல்லி மக்களை கீழ்த்தரமாக, இழிவாக, சுயமரியாதை இல்லாதவர்களாக, அந்த இலவசமாக கொடுக்கப்படுற அந்த பணத்துக்கு கையேந்திரவர்களாக மக்களை கணிச்சு வச்சுக்கிட்டு தான் இவங்க இவ்வளோ பெரிய கொடுமையை மக்களுக்கு எதிராக செஞ்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ இந்த மக்களுக்கு உண்மையாகவே இந்த ஆசிரிய பெருமக்களுக்கு ரோசம் வருது. திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை, நமக்கு முறையான நேர்மையான உண்மையான தீர்வை இவர்கள் கொடுக்கல அப்படிங்கிறத அந்த ஆசிரிய பெருமக்கள் இன்னைக்கு போராட்டத்தில் வந்து கலந்துக்கிற ஆயிரக்கணக்கான ஆசிரிய பெருமக்கள் உணர்ந்தாங்க அப்படின்னு சொன்னால், திமுக நமக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யலை, நம்ம சோறு கேட்கல, ஆனால் நமக்கு சோறு போடுறேன்னு சொல்லி நம்மளை ஏமாத்துதுன்னு சொல்லி தூய்மை பணியாளர்கள் இந்த உண்மையை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்வாங்க தெரியுமா? இப்போ அந்த ஜாக்டோ ஜியோ அமைப்புகள் வந்து போராடுறதில்ல, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்களே, அவங்களுக்கு ஒரு குழு போடுவாங்க.
ம்
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்வது போல, புழு கூட ஒரு இன்ச்சு நகரம், அந்த குழு எந்த நகரமும் இருக்காது. ஆட்சி முடிகிற வரைக்கும் அந்த குழு இருக்கும்.
ம்
அந்த குழு வந்து ஆய்வு பண்ணுது, அந்த குழு வந்து ஆணையம் வந்து பண்ணுதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்து நாடு முழுவதும் ரொம்ப கோலாகலமாக கொண்டாடிட்டு இருந்தாங்கண்ணா. அப்படி இருக்கும்போது கேரளா, டெல்லி, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த மாதிரி ஒரு சில பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்துத்துவ கும்பல் வந்து அதை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ஆபாச வார்த்தைகள் நோக்கி கிறிஸ்தவர் நோக்கி பேசியிருக்காங்க. இது வந்து ரொம்ப யாருமே வந்து மத்திய அரசு வந்து கண்டுக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு அறிக்கை கூட விடலன்ற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டு கூட எழுந்துட்டு இருக்கு. எப்படி நான் பார்க்குறீங்க அதை?
இல்லை, இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மக்களால் தண்டிக்கப்பட்ட கட்சி.
இது தண்டிக்கப்பட்ட கட்சினா மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்களே,
மூன்றாவது முறை ஆட்சி அவங்க வரல, ரெண்டு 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 இந்த காலு பொய்க்கால் ரெண்டை வச்சுக்கிட்டு அதில் ஏறி நிற்கிறாங்க.
கூட்டணி கட்சிகளா?
கூட்டணி கட்சியாக இருக்கிற நிதிஷ்குமார் நினச்சா இவங்க இருக்க முடியாது. கூட்டணி கட்சியாக இருக்கிற சந்திரபாபு நாயுடு நினச்சா இவங்க இருக்க முடியாது. அவங்க ரெண்டு பேர் காலையும் நம்பி அவங்க காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு இவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. பாபர் மசூதியை இடித்து அநியாயமாக அந்த இடத்துல ராமர் கோயிலை கட்டுறண்டான்னு சொல்லி நீங்கள் கட்டினீங்கல்ல, கட்டின அந்த ராமர் கோயிலை சுற்றின தொகுதி இருக்குல்ல, அந்த தொகுதியில் உங்களால் வெல்ல முடிஞ்சுதா?
ம்
ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் அந்த இடத்துல நிறுத்தி வெல்ல வச்சாங்க. ராமர் உங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்தாரா இல்லையா? புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் சும்மா சாமியை வச்சுக்கிட்டு கடவுளை வச்சுக்கிட்டு கோயிலை வச்சுக்கிட்டு இங்கே வந்து அரசியல் பண்ணுறதுங்கிறது ஒன்றும் இல்லைங்கிறது வந்து தெளிவாக புரியுதா உங்களுக்கு? அந்த வகையில் தான் இந்த கொஞ்சம் கொஞ்சம் மதிப்பு மரியாதை இருந்தது சுத்தமாக அழிஞ்சு போகுது. அதுக்காகத்தான் இவங்க இந்த ஆட்டம் வந்து ஆடுறாங்க.
ம்
இன்னொரு நகைச்சுவையான விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு காலையில் சென்னை நகரம் முழுதும் வந்து ஒரு பதாகை ஒட்டப்பட்டிருந்துச்சு.
அதில் நம்ம அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நீல கலரில் சேலையெல்லாம் கட்டிட்டு அப்படி சிரிச்சுக்கிட்டு போஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
பக்கத்தில் வந்து வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாள் அப்படின்னு போட்டு ஹாப்பி பர்த்டே அப்படின்லாம் வந்து போட்டிருந்தாங்க.
கண்டிப்பா. மகளிர் அணிலாம்
அதில் போட்டிருந்தாங்க. அதில் இருந்த செய்தி, முதல் செய்தி என்ன தெரியுமா? கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு எம்ஜிஆர் நகரில் அந்த சாண்டா கிளவுஸ் வந்து அங்கே வந்து ஒரு பேராயர் ஜபம் நடத்த கேக் வெட்டப்படும் அப்படின்னு முதல் பகுதி எழுதியிருக்கு.
ம்.
செய்கிறது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. அடுத்து கீழே வந்து ஐயா வாஜ்பாய் அவர்களுடைய நினைவு தினத்தை ஒட்டி அவருக்கு வந்து மலரஞ்சலி செலுத்தி எல்லோருக்கும் உணவு வழங்கப்படும்னு அடுத்த பகுதியில் எழுதியிருக்கு. ஒரே போஸ்டரு, 6 சீட் போஸ்டரு, அதில் இந்த ரெண்டு நிகழ்வுகளை போட்டிருக்காங்க. ஏண்டா வட மாநிலங்கள்ல எல்லாம் கிறித்துவர்களை ஆலயங்களுக்குள் புகுந்து அடிப்பீங்க, உதைப்பீங்க, எல்லாம் செய்வீங்க.
ம்.
ஒரிசாவில் ஒரு பாதிரியாரை ஜீப்பில் வச்சு குடும்பத்தோடு எரித்து கொன்னீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கிறித்துவ பேராயரை வச்சு நீங்கள் வந்து ஜபக்கூட்டம் நடத்தி கேக்கு வெட்டுவீங்களா? நான் கேட்குறேன், இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை யார் புரிஞ்சுக்கணும்? யார் புரிஞ்சுக்கணும்? கிறித்துவ மக்கள் புரிஞ்சுக்கணும், இஸ்லாமிய மக்கள் புரிஞ்சுக்கணும். இவர்கள் மக்கள் விரோதிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களோடு உறவாடுகிறாங்கல்ல திராவிட கட்சிகள், மாத்தி மாத்தி இவர்களோடு உறவாடுறாங்கல்ல, அவர்களை புறக்கணிக்கணும் இந்த மக்கள்.
ம். திருமாவளவன் வந்து சீமான் வந்து பாஜகவினுடைய RSS பிள்ளைகள் அப்படின்னு பேசுறாரு. பிரபாகரன் பேரை சொல்லிட்டு தமிழ்நாட்டே சீமான் ஏமாத்திட்டு இருக்காரு சொல்றாருண்ணே.
இல்லைங்க, இது வந்து அவர் சொல்லலை, அவர் யாருக்காகவோ சொல்றார்.
சொல்ல வைக்கிறாங்களா?
இந்த கிராமப்புறங்கள்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜமீன்தார்லாம் இருப்பாங்க. அந்த ஜமீன்தாருக்கும் வேற வெளியில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தன் அந்த ஜமீன்தாரை திட்டிட்டான் அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஜமீன்தார் கம்பு எடுத்துட்டு அடிக்க போக மாட்டார்.
ம்.
தன்னோட அடியாள்களை அனுப்பி அடிக்க சொல்லுவார். அடியாள்களை அனுப்பி அடிவரடிகளை அனுப்பி திட்ட சொல்லுவார். அந்த மாதிரி திமுக என்கிற ஆண்டைக்கு வேலை செய்கிற ஒரு ஆள், புரியுதுங்களா?
திருமா வந்து திமுக அடியாள் சொல்றீங்களா?
திமுக என்கிற ஆண்டையினுடைய மவுத் பீஸாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
இந்த திமுக கூட உங்களை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஆனா திரும்ப ஒவ்வொரு முறையும் உங்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. சீமான் அவர்கள் வந்து என்னதான் பேசுறாலும் நம்ம அண்ணனை விமர்சனம் பண்ணாதேன்னு கடந்து போனாலும் கூட மறுபடியும் மறுபடியும் எதுக்காக சீமானை சீண்டிட்டே இருக்காரு?
இது இது அதைத்தாங்க நானும் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் வந்து சொல்கிறேன். அவர் நமக்கு எதிரியே கிடையாது.
எதுக்கணுன்ற தேவையும் கிடையாது உங்களுக்கு. ம்.
எதிர்க்கணுங்கிற அவசியமும் இல்லை, நமக்கு அவர் எதிரியும் கிடையாது. புரியுதுங்களா? ஆனால் திமுக என்ன நினைக்குதுன்னா, திருமா அவர்களை வைத்து சீமானுக்கும் திருமாவுக்குமான ஒரு மோதலை உருவாக்கணும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அதற்கு கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஆளு மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்குன்னு எந்த தனிப்பட்ட கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அவருக்கு சீட்டு நோட்டு இது ரெண்டு மட்டும்தான்.
இல்ல அதனால எதுக்காம இருக்கீங்களா? இல்ல அவரை எதிர்த்து நம்ம பேசினா விமர்சனம் பண்ணா பட்டியல் சமுதாயத்தை வாக்கு நமக்கு வராம போயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. பட்டியல் சமூகத்துக்கு மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் செய்யாததை கூட நாம் தமிழர் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
2 சீட்டு கொடுக்குறாங்க.
கூட்டணியில் 2 சீட்டு கொடுக்குறாங்க பொது தொகுதியில். அந்த 2 பொது தொகுதியில் பட்டியல் சமூகத்து தம்பி தங்கைகளை நிறுத்த முடிஞ்சது அவங்களால?
ம்
நிறுத்த முடியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி பொது தொகுதியில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே 16க்கும் மேற்பட்டவர்களை பொது தொகுதியில் நிறுத்தியிருக்கு, தம்பி தங்கைகளை நிறுத்தியிருக்கு.
ம்
புரியுதுங்க? இந்த தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை நீங்கள் வந்து மாவட்ட செயலாளராக வந்து நியமிச்சிருக்கீங்களா? உயர்ந்த பொறுப்புகளில், கட்சியின் உயர்ந்த பொறுப்புகளில் நீங்கள் யாரையாவது வச்சிருந்திருக்கீங்களா? திமுக வச்சிருக்கா? அண்ணா திமுக வச்சிருக்கா? இல்லை. அப்போ 2 சீட்டு கிடைச்ச போது கூட உங்களால் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தான அந்த இடத்துல நிறுத்த முடியல. ஆதிக்க சாதிக்காரனை தான் கொண்டாந்து நிறுத்துறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த அடிப்படை தகுதியே இல்லை நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பதற்கு. நீங்கள் வந்து திமுக கிட்ட நீங்கள் சீட்டு வாங்கணும் அப்படின்னு சொன்னால், திமுக கிட்ட கூடுதலாக வந்து நீங்கள் மரியாதையை பெறணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை திட்டணும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் திட்டுறீங்க.
ம்
புரியுதா உங்களுக்கு? அதற்கான அடிப்படை தகுதி உங்களுக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் பயணித்த ஒருத்தர். நீங்கள் நான் கேட்குறேன், திமுக சின்னத்தில் போட்டியிடணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உங்கள் பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டு திமுகவில் சேர்ந்து அப்பந்தான் திமுக சின்னத்தில் போட்டியிட முடியும். புரியுதா?
ம்.
அப்போ மங்களூர்ல நீங்க திமுக சின்னத்தில் நின்ன போது நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரா இல்ல திமுகவின் உறுப்பினரா? திமுகவின் உறுப்பினர் நீங்க.
இன்னைக்கு வந்து பிரபாகரன்றது தமிழ்நாட்டில் தெரிஞ்சிருக்குன்னா அதுக்கு வந்து உண்மையிலேயே அதிகமாக காரணம் சீமான் அவர்கள் தான். அவர் தான் கொண்டு போய் பட்டி தொட்டிலாம் சேர்த்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது பிரபாகரன் பேரை சொல்லி சீமான் ஏமாத்துறாரு அப்படின்னு என் வார்த்தையை ஏன் பயன்படுத்துறாரு?
தம்பி, வார்த்தையா வெறும் வார்த்தையா பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தம்பி. அவருக்கு தேவை அவரை முதுகுல தட்டி கொடுக்கணும். யாரு? திமுக. புரியுதா உங்களுக்கு?
ம்
தன்னுடைய ஆண்டை தன்னுடைய முதலாளி தனக்கு தட்டி கொடுக்கணும் முதுகுல. இது தவிர அவருக்கு என்ன நோக்கத்துக்காக நாம் தமிழர் கட்சியை திட்டுறாரு? ஒன்று பொறாமை. நம்ம கூட இருந்த தம்பி இவ்வளோ தூரம் வளர்ந்து இன்னைக்கு 8.22% வாக்கை எடுத்து தனிச்சு நின்று இன்னைக்கு வந்து அவன் வந்து அங்கீகாரம் பெற்று விட்டானே என்கிற ஒரு பெரிய காழ்ப்புணர்வு. புரியுதா உங்களுக்கு?
ம்
ரெண்டாவது, தன்னுடைய ஆண்டை தனக்கு சீட்டு கொடுக்கிற முதலாளி இருக்கார்ல, அந்த முதலாளியை எதிர்த்து நின்று அடிக்கிறான். அடின்னா திக்குமுக்காட வைக்கிறான் சீமான். திராவிடத்தையே வேரோடு புடுங்கி எறிகிற வேலையை தொடர்ச்சியா செய்கிறார். திராவிடத்தினுடைய பிதாமகனா இருக்கிற ஈவே ராமசாமி நாயக்கரை உங்களுக்கு தான் அவர் வந்து தந்தை, எங்களுக்கு இல்லை என்று, எங்களுக்கு வெறும் மண்ணு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு மிதிக்கிற ஒரு ஆளா மதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நிற்கிறார். இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார். திராவிடத்தால் எதிர்கொள்ள முடியல. இந்த மக்களை தொடர்ச்சியாக அரை நூற்றாண்டு காலமாக ஏமாத்தின திராவிடம் இன்னைக்கு பதில் சொல்ல முடியாம முழிக்குது.
ம்
அதனால அது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பட்டியலின சமூகத்தை முன்வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தரை வச்சு சீமானை அடிக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து பார்க்குறாங்க.
அதுக்காகத்தான் அவரை வச்சு பேசுறாங்க. அதனால தான் மதிப்புக்குரிய அண்ணன் திருமா வந்து என்ன சொல்றாங்க, திமுக கேட்காது, திக கேட்காது, நான் கேட்பேங்கிறார்.
ம்.
உனக்கு எங்க வேர்த்து வடியுதுன்னு நாங்க கேட்குறோம்.
ஓகே.
உனக்கு என்னப்பா பிரச்சனை? அவன் கேட்க மாட்டான், இவன் கேட்க மாட்டான், நான் தான் கேட்பேன்னா who are you? நான் கேட்குறேன். அம்பேத்கரும் ராமசாமி நாயக்கரும் ஒன்னா?
ம்.
இவர் படித்த படிப்பு என்ன, இவருடைய ஆற்றல் என்ன, இவருடைய அறிவு என்ன? அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா? ஈவே ராமசாமி நாயக்கரை எதிர்த்தா அது அம்பேத்கரை எதிர்த்தது ஆகும்னு சொல்லி அம்பேத்கரை இவ்வளவு மோசமா இழிவு செய்யறதுக்கு உரிமை கொடுத்தது யார் உங்களுக்கு? நாங்கள் எங்கள் பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் நாங்க தானே தூக்கி பிடிக்கிறோம். எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை இந்த நிலப்பரப்பில் நாம் தமிழர் கட்சி தானே தூக்கி பிடிக்குது. நீங்க என்னைக்கு தூக்கி பிடிச்சிங்க சொல்லுங்க பாப்பா. பேசுகிற ஒவ்வொரு மேடையிலும் அம்பேத்கரினுடைய கோட்பாடுகளை, ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய கோட்பாடுகளை, MC ராஜாவினுடைய கோட்பாடுகளை, அயோத்திதாச பண்டிதரினுடைய கருத்துக்களை, தத்துவங்களை முன்வைக்காம என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் எந்த மேடையில அது பேசியிருக்காரா? நாம் தமிழர் கட்சியை இழிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி மேடையில் வந்து பேசுறது அப்படிங்கிறது ஏற்புடையது இல்லை. நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் பொறுத்துக்கிட்டு பேசாம போறோம். ஏன்னா எங்களுக்கு எதிரி வந்து விசிகா இல்லை, எங்களுக்கு எதிரி வந்து மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் இல்லை. புரியுதா உங்களுக்கு? எங்களுக்கு எதிரி திராவிட சித்தாந்தவாதிகள், எங்களுக்கு எதிரி திமுக.
விஜய் தான்.
விஜயெல்லாம் களத்துக்கு வர சொல்லுங்க முதல்ல.
இல்ல, அவர் வந்து உங்களை களத்துக்கு இல்லைன்னு சொல்றாரு, நீங்க அவர் களத்துக்கு கூப்பிடுறீங்க.
தம்பி, அவர் எங்களை களத்தில் நாங்கள் இல்லை அப்படின்லாம் வந்து எங்களை சொல்லலை. எங்களை குறிப்பிட்டு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஏண்டா டேய்,
இல்ல, வேற யாரை சொல்ல போறாரு? உங்களையும் அதிமுக தானே சொல்ல போறாரு.
இல்லைங்க நாங்கள் களத்தில் இல்லையே.
ம்.
கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷத்தில் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அப்போ எங்கே போனீங்க களத்துக்கு வராமல்? ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு ஈரோட்டில், அப்போ எங்கே போனீங்க களத்துக்கு வராமல்?
ம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்துச்சு, அப்போ எங்கே போய் எங்கேயாவது முட்டைக்கு முடி பிடிங்கிட்டு இருந்தீங்களா களத்துக்கு வராமல்? சும்மா வாய் ஏதாவது வந்துடும். நாம் தமிழர் கட்சிக்கிட்ட வாயை கொடுத்து மாட்டிக்காத சொல்லிட்டேன். சென்னையிலேருந்து விமானத்தில் வருவார். அப்புறம் அங்கே விமானத்தை விட்டு இறங்கி காரில் போவார். காரில் போயிட்டு அப்படியே கேரவனுக்குள்ளே பூந்துருவார். அதுக்கப்புறம் வந்து கிளிப் போட்ட பேடை பார்த்து ஒரு A4 சீட்டை கையில் வச்சுட்டு 4 வார்த்தை பார்த்து படிச்சுட்டு காட்டு கத்தா கத்திட்டு, இவர் கத்துறதை விட அவங்க தொண்டர்கள் ஓவராக கத்துவாங்க. ஒரு கருத்து இருக்காது, ஒரு ஒரு சிந்தனை இருக்காது, ஒரு இளவும் இருக்காது. பேசிட்டு திரும்ப அதே மாதிரி நேராக காரவனை விட்டு இறங்கி காரில் போய் ஃப்ளைட்டில் போய் நிறைய வீட்டுக்கு வந்துடுவார். இதுக்கு பேர் களத்தில் நிற்கிறதா? யாரா தம்பி விஜய் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது இதுக்கு பேர் களத்தில் நிற்கிறதுன்னு? மக்கள் செத்து கொண்டிருந்த போது நீ போட்டுட்டு ஓடி வந்த ஓடுகாலி நீ.
நீ களத்தில் நிக்கிறத பத்தி பேசலாமா? வெக்கமா இல்ல?
இல்லை, ஈரோடு போன விஜய் வந்து பக்கத்துல கரூருக்கு போகல. ஆனா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நடக்க போற
கரூர் தம்பி, கரூருக்கு போகாதது இருக்கட்டும் தம்பி, கரூருக்கு போகாதது இருக்கட்டும். ஈரோட்டு மேடையில் நீ என்ன செஞ்சிருக்கணும்? வந்து நின்ன உடனேயே இரங்கல் தெரிவித்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திருக்கணுமா இல்லையா?
இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம்.
ஒரு நேர்மையான மக்கள் தலைவனுக்கு அது இருக்கணுமா இல்லையா? ஒரு ஒரு அசிங்கம் முடிச்சவங்க 41 பேர் ஒன்னை நீ கூப்பிட்டேன்னு வந்து செத்து போயிருக்கான். அவனுக்கு மேடையில் ஏறின உடனே தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை பார்த்து நம்ம வந்து ஒரு நிமிடம் அவர்களுக்காக மௌன அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு சொல்வதற்கு கூட யோக்கியதை இல்லாத ஒரு ஆள், அந்த டிசிப்ளின் கூட தெரியாத ஒரு ஆள். ஒரு பையன் மேலே ஏறிக்கிட்டு வர்றான். அதை கூட இணையதளங்களில் என்ன சொல்கிறாங்கன்னா அது டிராமா, அது அதை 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 அப்படி ஒருத்தனை ஏற வர சொன்னதே இவங்க தான் ஏறி வர சொன்னாங்க.
ம்.
இப்படி வந்து இவரை சொல்லணும், தம்பி இறங்கு, தம்பி தம்பி இறங்குப்பா, நீ இறங்குனீங்கன்னா முத்தம், ஏண்டா இறங்குனா முத்தம் கொடுத்தீங்கன்னா இன்னும் 4 பேர் ஏறுவான்டா மேலே. நீ என்ன சொல்லியிருந்துருக்கணும்? என்ன சொல்லியிருக்கணும்னா, தம்பி தங்கைகளே நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்குங்க, நமக்கு ஏன் கெட்ட பேர் வருது? கெட்ட பேர் இந்த கட்சிக்கு என்னால் வருதா உங்களால் வருதா? உங்களால் தான் கெட்ட பேர் வருது. ஏன்? நீங்கள் இந்த மாதிரிலாம் ஏறுறதுனால, நீங்கள் ஓடி வந்து காரில் விழுவுறதுனால, நீங்கள் முறையாக நடந்துக்கிறதுனால நமக்கு வந்து கட்சிக்கு கெட்ட பேர் வருது. அது ஆமாம், அண்ணனுக்கு கெட்ட பேர் வருது.
இது போன்ற செயல்கள்லாம் தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் அண்ணனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கறதுக்காக வந்திருக்கீங்களா, கெட்ட பேர் வாங்கி கொடுக்க வந்திருக்கீங்கன்னா அந்த கூட்டம் என்ன சொல்லும்? அண்ணனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்க தான் நாங்கள் வந்து அப்படின்னா, இது போல் அடித்து பிடிச்சிக்கிட்டு வர்றது, கூட்டமாக தள்ளிக்கிட்டு ஓடி வர்றது, இந்த மாதிரி மரத்து மேலே ஏறுறது, இந்த மாதிரி வந்து இதில் கம்பியில் ஏறுறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் இனிமே என் கண்ணு முன்னாடி நடக்கக்கூடாது.
ம்.
அப்படியா இருந்தால் தான் நீ உண்மையான விஜய் ரசிகன், உண்மையான விஜய் தொண்டன் அப்படின்னு சொல்லி நீ ஒரு வார்த்தை பேசுனீன்னா அந்த பிள்ளைகள் கேட்குமா கேட்காதா?
ம். கண்டிப்பா.
கேட்கறதுக்கு உன் நாக்கில் என்ன புத்தா வச்சிருக்கு? மூளையில் வந்து என்ன இருக்குன்னு நான் கேட்குறேன். மூளை சிந்திக்காதா? அறிவு இல்லையா உனக்கு? நான் கேட்குறேன். உன்னை நம்பி வர்ற பிள்ளைகள் செத்துக்கிட்டு இருக்கியா?
ம்.
நீ விக்கிரவாண்டியில இருந்து செத்துக்கிட்டே இருக்கான். அறிவுன்னு கொஞ்சம் சிறிது இருந்துச்சுன்னா இந்த வேண்டுகோளை அந்த பிள்ளைகள்கிட்ட வச்சிருப்பியா, வச்சிருக்க மாட்டியா?
கண்டிப்பா.
அப்போ விஜயனுடைய நோக்கம், எனக்கு அஜித் அவர்களை ரொம்ப பிடிக்குது. காரணம் என்ன, அவர் சொல்றாரு, இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டி வச்சு இந்த மாதிரி கூட்டம் வரல கூட்டம் வரலன்னு உக்காந்துருந்து அந்த கூட்டத்தை கூட்டி வச்சு ரசிக்கிறது இருக்கு பாருங்க, லைட்டை போட்டு போட்டு ஆன் பண்ணி ரசிக்கிறது ஒரு வித மனநோயினர் அஜித்.
ம். ம்.
அந்த மனநோய் ஆட்டி படைக்குது தம்பி விஜய்.
இங்க இருக்க கரூருக்கு போக விஜய்க்கு துணிவு இல்லை. ஆனா வந்து நாடு விட்டு நாடு போய் ஆடியோ லான்ச்சுக்கு போறாரு ஜனநாயகம் படத்துக்கு அப்படின்ற மாதிரி சமூக வலைதளம் நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க.
தம்பி அவர் தான் சொல்றேன்ல தம்பி, அவர் வந்து தம்பி இன்னமும் நடிகனாக தான் இருக்கார்.
அரசியல் தலைவரா இன்னும் மாறல.
பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு அலைகிறார் தம்பி.
அவங்கள்ட்டெல்லாம் இருக்கிறது காசு, என்கிட்ட இருக்கிறது மாசு. புரியுதா உங்களுக்கு? அது தீய சக்தி, இது தூய சக்தி அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசிட்டு அலைகிறாரு. வில்லன்கிட்ட வந்து ஹீரோஸ் பேசுவான்ல அந்த மாதிரி, ஏய் உன் கருத்து என்னையா, உன் தத்துவம் என்ன, நீ என்ன செய்ய போற மக்களுக்கு? அவங்கெல்லாம் வந்து சின்னதாக வந்து இலவசம் கொடுத்தாங்க. அதாவது டிவி, Mixie, Fan இந்த மாதிரி கொடுத்தாங்க.
ம். mixie, fan.
இவர் பார்த்தாரு, என்ன அவங்க சின்னதாக கொடுக்குறாங்க, நம்ம பெருசாக கொடுப்போம். நான் வீடு கொடுக்குறேன், நான் காரு கொடுக்குறேன், நான் வீட்டுக்கு ஒரு பைக்கு கொடுக்குறேன். அதுக்கு தான் என் உயிர் அண்ணன் கேட்டார் செந்தமிழன் சீமான், ஏன்டா கார் கொடுக்குற, காருக்கு பெட்ரோல் யாரா போடுறது, காருக்கு டிரைவர் யார் போடுறது? நான் கேட்குறேன், இதெல்லாம் வந்து ஒரு திட்டமா? இதெல்லாம் திட்டமான்னு நான் கேட்குறேன். மக்களுக்கு சோறு கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டேங்கிற, காரு கொடுப்பேங்கிற. அப்போ திமுக அதிமுக மாதிரியே நீ ஒரு ஒரு கட்சி, இதான் மாற்று அரசியலா? அதனால் இதெல்லாம் ஏற்புடையதில்லை தம்பி.
ஓகே.
இதை மக்கள் வந்து ஏற்க மாட்டாங்க தம்பி. இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற சூழ்நிலையில் நான் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறேங்கிறதுக்காக சொல்லலை, உண்மையாகவே இந்த மக்களுக்காக சிந்திச்சு இந்த மக்களுக்காக தொடர்ந்து களத்தில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நிற்கிது.
ம் ம்.
என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் தமிழக மக்களுக்காக தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கிறார்.
கண்டிப்பாக.
வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படலை. இந்த மக்கள் ஒரு நாள் என்னை தேடுவாங்க, இந்த மக்கள் ஒரு நாள் எனக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து தனிச்சு களத்தில் நிற்கிறார். ஒரு நாளாவது இந்த மக்கள் நினைக்க மாட்டாங்களா, இந்த புள்ள தனிச்சே நிற்கிறானே, இந்த புள்ள நமக்கு நல்லது செய்வேன் நல்லது செய்வேன்னு சொல்லி கதறானே, அவனுக்கு வாக்களிப்போம்னு ஒரு நாளாவது இந்த மக்கள் நினைப்பாங்கங்கிற நம்பிக்கையோட தான் 2026 களத்துக்கு நாங்கள் வாரோம்.
ஓகே. உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவல்களை பகிர்ந்தீங்கன்னா மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ.